രൂപ എട്ട് പോരാട്ടം എഴുപത്തി ഒൻപതിനായിരം രൂപ ഇസ്മായി എഴുപത്തി ഒൻപതിനായിരം ഓർക്കുക ആണെന്ന് ആയിരം രൂപ രൂപത്തി ഒന്നായിരം രൂപ எண்பது எண்பத்தி ஐந்தாயிரம் அரைப்பார்த்து எத்தி ஒன்பதாயிரம் இஸ்லாய் பெண்களை தொண்ணாயிரம் மாநிலங்கள் இதனை அதோடப்பம் ஆற்று மலையாளி தொண்ணூத்தி ஒன்னாயிரம் தொண்ணூத்தி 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 ஒன்று அஞ்சோரை தொண்ணூத்தி மூவாயிரம் விஸ்மதி தொண்ணூத்தி மூவாயிரம் 93 500 کنل 93 500 کنل 94000 اسماعیل پروان گوندل 95 گوندن دی भूम <laughs> वांग

लखांंदव <laughs>